Hi viewers, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pcod பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. pcod அப்படின்னா பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம். ஸோ இது யாருக்கு வருது, எதனால் வருது, ஸோ இதோட சிம்டம்ஸ் என்ன, இதுக்கு என்ன Treatments இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு pcod அப்படிங்கிறது வந்து உமனுக்கு வந்து காமனாக வரக்கூடிய ஒரு டிஸார்டர்னு சொல்லலாம். ஸோ இது எந்த ஏஜ்லேருந்து வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய டென் டு டுவெல், அதாவது பியூபர்ட்டி அட்டைன் பண்ணுற ஏஜ், அந்த பியூபர்ட்டி அட்டைன் பண்ண டைமில் இருந்து அவங்க மெனோபாஸ் வாங்கக்கூடிய டைம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த என்டையர் பீரியடில் வந்துட்டு அவங்களுக்கு இந்த pcod வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். ஸோ இது எல்லாருக்குமே வரும்னா எல்லாருக்குமே வராது. ஸோ வேரியஸ் ரிசர்ச் படி பார்த்தோம் அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜில் இருந்து ஒரு டுவெண்ட்டி டூ பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கக்கூடிய பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி pcod வரதுக்கான சான்சஸ் அதிகம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இப்போ pcod இருக்குது அப்படின்னா அதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். pcod symptoms என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு மெயின் திங் வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ். அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்கும். ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கு தின்னிங் ஹேர், மூட் ஸ்விங்ஸ் அந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய வேஸ்ட் ஏரியாவை சுற்றி வெயிட் கெயின் வந்து நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸஸ் ஹேர் க்ரோத், அவங்களுடைய face, chest, back side, so அந்த மாதிரியான இடங்கள்ல வந்துட்டு ஹேர் க்ரோத் வந்து நிறையாவே இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு pcod இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். இது ஒன்லி பிசிஓடிக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் கூட இருக்கலாம். இது pcod தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறது யார் அப்படின்னா உங்களுடைய கைனகாலஜிஸ்ட் தான். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உங்கள் கைனகாலஜிஸ்ட்டை போய் மீட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தேவையான டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு pcod இருக்குது, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு pcod இருக்குது அப்படிங்கிறதோ அந்த கன்ஃபர்மேஷன் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்னென்ன Treatments இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிசிஓடிக்கு Treatments என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து மெடிகேஷன்ஸ். ஸோ pcod இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கைனகாலஜிஸ்ட் வந்து மெடிசன் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸும் வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம கம்பல்சரி வந்து செஞ்சே ஆகணும். அதுக்கடுத்து மூணாவதாக பார்த்தோம்னா சர்ஜிக்கல் ப்ரொசீஜர். சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பண்ண மாட்டாங்க. யாருக்கு ரொம்ப சிவியர் எஃபெக்ட் இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூணு ட்ரீட்மெண்ட் தான் வந்து pcod இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து பண்ணுவாங்க. நான் இப்போ சொன்ன இந்த ட்ரீட்மெண்ட்டில் வரக்கூடிய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத வந்து இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹெல்த்தி டயட். நம்ம ஹெல்த்தி டயட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ரெகுலர் எக்ஸசைஸ் கண்டிப்பாக பண்ணணும். நம்மளுடைய வெயிட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணணும். நம்மளுடைய வெயிட் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். நமக்கு ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குன்னா அதையும் வந்து நம்ம மேனேஜ் பண்ணணும். ஸோ இந்த நாலு தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இப்போ pcod இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். pcod இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து ஹை ஃபைபர் ரிச் ஃபுட் வந்து நிறையா எடுத்துக்கணும். Like fruits, vegetables, grains, legumes. So இதுலலாம் எதில் ஹை ஃபைபர் இருக்கோ அதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுத்துக்கணும். அதாவது மீன், சிக்கன், முட்டை அந்த மாதிரியான ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கணும்.
அதுக்கப்புறம் கீரை வகைகள் இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்திக்கிறது நமக்கு இன்னும் நல்லது. ஃபேட்ஸ், அதாவது ஹெல்த்தி ஃபேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பாதாம், அவகேடோ, முந்திரி இந்த மாதிரியான விஷயங்கள், சியா சீட்ஸ், flax seeds இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ இப்போ நான் என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டேன், என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். ஸோ PCOD இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து நம்ம கீழே சொல்கிற ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது. அதாவது ப்ராசஸ்டு ஃபுட் சாப்பிடக்கூடாது, ஃபுல் ஃபேட் டெய்ரி வந்து எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி சுகரி ஃபுட்ஸும் சுகரி ட்ரிங்க்ஸ் லைக் சோடா அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ இதே மாதிரி ரீஃபைன் கார்போஹைட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஐட்டம்ஸும் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஹெல்த் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து அவாய்ட் பண்ணிடலாம். PCOD இருக்கக்கூடிய பர்சன் சாப்பிடக்கூடிய ஒரு சில காய்கறி அண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அது என்னென்ன அப்படின்னா வந்து பாலக்கீரை, வெந்தயக்கீரை, சுரக்காய், பாகக்காய், நீர்பூசணிக்காய், கேரட் இதெல்லாமே வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மாதுளம்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், பப்பாளி இதெல்லாமே வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்ஃபர்மேஷன்ஸ் நான் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குன்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்களாக ஓனாக ஹோம்லேயே வந்துட்டு உங்களுடைய சிம்டம்ஸ்க்கு இதுதான் PCOD அப்படின்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் பண்ணி நீங்களாக ஒன்று பண்ணி உங்கள் ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கான்செப்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for watching my video.